நடந்து முடிந்ததற்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தனிமையில் இருந்தார்கள். இயற்கை உபாதையை கழிப்பதற்காக வெகு தூரம் போனார்கள். போய்விட்டு திரும்பி வந்து பார்க்கிறார்கள், கழுத்திலே இருந்த மாலையை காணவில்லை. எங்கோ தவற விட்டு விட்டோம் என்று நினைத்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா போனார்கள். ஆயிஷா போனது யாருக்கும் தெரியல. ஒட்டகத்திலே ஒரு தொட்டியை வைத்திருப்பார்கள் அந்த திமிழிலே. அந்த திமிழில் தான் ஆயிஷாவை தூக்கி உட்கார வைப்பார்கள். ஆயிஷா ரொம்ப ஒல்லியா இருந்தாங்க, சின்ன வயசு. சஹாபாக்கள்லாம் சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய ஒட்டக தொட்டியை தூக்கி ஒட்டகத்துல வச்சாங்க. நபியினுடைய ஒட்டகம் கிளம்பிருச்சு. உள்ள ஆயிஷா இருக்கான்னு நினைச்சாங்க. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இல்ல. மாலை வரல, குறைந்த வயது, பயணத்தை பற்றிய அனுபவம் இல்லை. எவ்வளவு தூரம் போனா எவ்வளவு தூரத்துல வருவோங்கிறது அவங்களுக்கு தெரியல. வந்து பார்த்தா யாருமே இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தனியாக இருந்தார். பொதுவாகவே நபிகளாருடைய ஒரு சுன்னத்து, ஒரு பயணத்தை இருந்து கிளம்பி போனாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சஹாபாக்களை நிறுத்திட்டு போவாங்க. நாங்க போனதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த இடங்களை எல்லாம் ஏதாவது பொருட்கள் விட்டுருக்கான்னு பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போவாங்க. அதே மாதிரி விட்டுட்டு போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கூட்டம் போய்விட்டது. தங்கி இருந்த சஹாபாக்கள் வந்து பார்க்கிறார்கள், அன்னை ஆயிஷா மாத்திரம் வெகு தூரம் போய் தேடிவிட்டு மாலை கிடைக்கவில்லை. கவலையோடு வந்து தங்கி இருந்த இடத்திலே சுருண்டு முசல்லாவிலே படுத்து தூங்கி விட்டார்கள். அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இப்ப மாதிரி செல்போனா இருக்கு, போன் பண்ணி சொல்றதுக்கு, வீடியோ கால்ல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. படுத்துட்டாங்க. தூரமாக இருந்த சஹாபாக்கள் ஓடி வந்தார்கள். பார்த்தால் ஆயிஷா படுத்திருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்றார்கள். சொன்ன உடனே ஆயிஷா பதறி விழிச்சாங்க. ஒட்டகத்தை படுக்க வைத்தார்கள். ஆயிஷா ஏறிக்கொண்டார்கள். மூக்கணாங்கயிறை புடிச்சுக்கிட்டு அந்த பனு முஸ்தலிக் வசிக்கிற இடத்திலிருந்து மதீனா வரைக்கும் நடந்தே வந்தார்கள் சஹாபா. அந்த பனு முஸ்தலிக் போரிலே நபிகளாரோடு முனாஃபிக்குகள் நிறைய பேர் கலந்திருந்தாங்க. வரலாறுல வருகிறது. அது மாதிரி முனாஃபிக்குகள் வேற எந்த போர்லையும் கலக்கல. அந்த அளவு முனாஃபிக்கு. முனாஃபிக்குகளுக்கு இது ஒரு வாய்ப்பாக ஆகிவிட்டது. மதீனா வருகிற போது சஹாபாக்கள் தேடுகிறார்கள், ஆயிஷாவை காணவில்லை. நபிகளாரோடு பல முனாஃபிக்குகள் இருந்தார்கள், சஹாபாக்களோடு கலந்திருந்தார்கள். ஆயிஷா காணல, ஆயிஷா காணல. முனாஃபிக்குகளுக்கு தெரியும் எங்க தொட்டா எங்க வலிக்கும் தெரியும். ஆயிஷாவின் மீது நபிகளாருக்கு கொள்ளை பிரியம், கூடுதல் பாசம். இதுதான் சாக்குன்னு ஒரு குரூப் இறங்குனாங்க. ஆயிஷா யாரோ ஒருவரோடு தவறான உறவு வைத்திருக்கிறார், எல்லாம் பாதுகாக்க வேண்டும், தவறான பழக்கம் வைத்திருக்கிறார். சொல்லிக்கொண்டே இருக்கிற போது அந்த இடத்துல இருந்து சஹாபாக்கள் ஆயிஷாவை அழைத்து விடுகிறார்கள். அவ்வளவுதான், ரெண்டு பேருக்கும் கனெக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. பல பேரும் பல மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. எவ்வளவு பெரிய வலி இருக்கும் என்பதை தான் உங்களுக்கு உணர்த்துகிறேன். ஒரு பெண் தன் மீது வரக்கூடிய எல்லா சோதனைகளையும் தாங்கிக் கொள்வாள். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் அவதூறாக தன் கற்பின் மீது வரக்கூடிய சோதனை அவளால் தாங்கவே முடியாது.
ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் இந்த செய்தி போகிறது. முனாஃபிக்குகள் திட்டமிட்டு செய்தியை பரப்புகிறார்கள். அண்ணலும் அபூபக்கரும் மிக நெருக்கமான தோழர்கள். அபூபக்கரை பேசினால் அண்ணலுக்கு வலிக்கும் என்று அவர்களுக்கு தெரியும். அபூபக்கருடைய மகள்தானே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. கடுமையாக பேச ஆரம்பித்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அழ ஆரம்பித்தார்கள். அழுது கொண்டே இருக்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. மஸ்ஜிது நபவியிலே பெரும் கூட்டம் கூடிவிட்டது. சஹாபாக்கள் திரளாக ஆகிவிட்டார்கள். பரபரப்பு பற்றி கொண்டது. எல்லா முனாஃபிக்குகளும் தன்னுடைய கைவரிசையை காட்ட ஆரம்பித்தார்கள். பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அமைதியாக இருந்தார்கள். எல்லோரும் பேசுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொல்றதுன்னு அல்லாஹ்விடமிருந்து உத்தரவு வரல. எந்த வார்த்தையாக இருந்தாலும் வஹி இல்லாமல் நபி அவர்கள் பேச மாட்டார்கள். வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. மனோ இச்சையின் பிரகாரம் அவர் எதையும் பேசியதில்லை. வஹி இருந்தால் தான் பேசுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே பேசல, அமைதியாக இருந்தார்கள். சரி, வீட்டுக்கு போகலான்னு வந்தாங்க. வீட்டுக்கு போகலான்னு வந்தா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா படுத்து விட்டார். அழுது அழுது தேம்பி தேம்பி அழுது உடலுடைய நிலைகள் எல்லாம் மாற்றம் ஏற்பட்டு உடல் நலம் குன்றி படுத்து விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்கிற அந்த சத்தம் தெரியும்ல. ஆயிஷா சந்தோஷப்பட்டாங்க. நபி வர்றாங்க, நமக்கு ரொம்ப ஆறுதல் சொல்லுவாங்க, நம்ம மேல ரொம்ப பிரியமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோடு தட்டு தடுமாறி எந்திரிச்சு உட்கார்ந்து ஆயிஷா கேக்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்களே, அப்படின்னு கேட்டாங்க. உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டான். வாயில இந்த வார்த்தை வருது. ஆனா ஆயிஷாவுடைய உள்ளத்தில் என்ன தெரியுமா இருந்தது? என் மீது பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடுதலான பிரியம் உள்ளவர்கள், கூடுதலான பிரியம் உள்ளவர்கள். ஹுமைரா செவந்த பெண்ணே என்று செல்லமாக அழைப்பார்கள். யா ஆயிஷ், ஆயிஷாங்கிறது அந்த கடைசி தேவை சுருக்கி யா ஆயிஷ் என்று செல்லமாக என்னை அழைப்பார்கள். நான் ஒரு பாத்திரத்திலே எந்த இடத்தில் வாய் வைத்து நீர் அருந்தினேனோ அதே இடத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உதட்டை பதித்து நீரை குடிப்பார்கள். அவ்வளவு பிரியம். ஆயிஷா சொல்றாங்க, நான் சின்ன வயசு, ரொட்டி சுடுறதுக்காக உட்கார்ந்திருப்பேன், என்னை அறியாம தூங்கிடுவேன், என்னை நபி அவர்கள் திட்டியதில்லை, என் பக்கத்துல வந்து உட்கார்ந்து எனக்கு ரொட்டிக்கு மாவு தட்டி கொடுப்பாங்க. ஹதீஸ்ல வருது. இவ்வளவு பிரியமாக உள்ள பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை வீட்டுக்கு வேண்டாம் என்று சொல்லுவார்கள், நம்மோடு அமர்ந்து பேசுவார்கள், ஆறுதல் சொல்லுவார்கள், நம்மை பற்றி யாரெல்லாம் வதந்தியும் அவதூறையும் பரப்பினார்களோ அவர்களுக்கு பதிலடி கொடுப்பார்கள் என்று நினைத்த ஆயிஷாவுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சி இருந்தது. பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றை வரியில் சொன்னார்கள், நீ போயிட்டு வாட்டான். அல்லாஹு அக்பர். வலி மேலும் அதிகமாகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுக்கு வலி மேலும் அதிகமாகிறது. போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்களே, வேற வழி இல்லை, இனிமே இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஆயிஷா போயிட்டாங்க. வீட்டுக்கு போனா அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்கிறார்கள், இந்த பக்கம் தாய் இருக்கிறாங்க. அவங்க நம்மளை அரவணைப்பாங்கன்னு நினைச்சு போனாங்க. அபூபக்கர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை.
தாயை திரும்பி பார்த்தாங்க, எந்த வார்த்தையும் பேசல. போய் படுக்கையில சுருண்டு விழுந்துட்டாங்க அன்னை ஆயிஷா. ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகள் ஆயிஷா வந்ததை பார்த்துவிட்டு வேக வேகமாக வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள். நபிகளார் எங்கே இருக்கிறார்கள் என்று தேடினார்கள். மஸ்ஜிது நபவியிலே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். பல சஹாபாக்களும் அங்கே குழுமி இருந்தார்கள். ஆயிஷாவுக்கு வலிக்கு மேல வலி, கவலைக்கு மேல கவலை, துக்கத்திற்கு மேல துக்கம். உணவு இறங்கவில்லை, நீர் இறங்கவில்லை, தூக்கம் கொள்ளவில்லை, எழுந்து நடக்க முடியவில்லை, உடல் நலம் குன்றி படுத்த படுக்கையாக ஆகிவிட்டார் அன்னை ஆயிஷா. எவ்வளவு பெரிய சோதனை பாருங்கள், கடுமையான சோதனைக்கு உள்ளானார்கள். இது சாதாரண விஷயமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது கூட வாய் திறக்கவில்லை, ஒரு வார்த்தை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசவில்லை. அபூ அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு, மதீனத்து சஹாபி, மிக உயர்ந்த சஹாபி, தன்னுடைய மனைவியிடத்திலே போய் கேட்கிறார்கள், ஆயிஷாவை பத்தி இப்படி அப்படியும் பேசிக்கிறாங்க, ஏதாவது நடந்திருக்குமோ? அந்த அளவுக்கு முனாஃபிக்குகள் வஞ்சகத்தனத்தை பரப்பி விட்டார்கள். நல்ல சஹாபாக்களுடைய உள்ளங்களில் கூட சின்ன சின்ன சலனங்கள் ஏற்படுகிற அளவுக்கு அவர்களுடைய பிரச்சாரத்துடைய வேகம் இருந்தது. அபூ அய்யூபினுடைய அன்சாரியுடைய மனைவி சொன்னாங்க, போங்க வேலையை பார்த்துட்டு, யாரை பத்தி நீங்க வந்து கேட்கிறீங்க? நபியினுடைய மனைவி எப்படி அப்படி செய்திருப்பார்? அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபியினுடைய மனைவியின் மீது ஒரு சின்ன வார்த்தை கூட சொல்ல முடியாத உயர்ந்த நிலையில் நாங்கள் அவர்களை